மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், 100 நாள் வேலை, ஏரி வேலை, இப்படி மக்களோட பேச்சு வழக்கில் இந்த வேலையை நம்ம பலவிதமாக அழைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த 100 நாள் வேலையின் ஒரு நாள் கூலியானது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 319ஆக உயர்த்தப்பட்டது. ஆனால் தற்போது மக்களுக்கு கிடைக்கும் தொகையானது 150, 180, 200 அது மட்டும்தான் எங்க சுற்றுவட்டார பகுதியில கிடைக்கிற கூலி. இப்போ கடந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா 294 ரூபாயாக இந்த ஏரி வேலையோட சம்பளம் இருந்தது. அது வந்து 260 ரூபாயில இருந்து 280 ரூபாய் வரைக்குமே எல்லாருக்குமே கிடைச்சிது. ஆனா இந்த ஆண்டு நாடு முழுவதும் மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஏப்ரல் மாசம் பார்த்தீங்கன்னா இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்துல பார்த்தீங்கன்னா மக்களுக்கான ஊதியம் 319ஆக உயர்த்தப்பட்டது. இந்த வேலையானது பார்த்தீங்கன்னா கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் நோக்கில் 2006ஆம் ஆண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட விஷயம் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆரம்பத்துல கடுமையா பாதிச்சுது. ஏன்னா எல்லாருமே இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசாங்க வேலை மாதிரி தான். எல்லாருமே வந்து ஏரி வேலை போக ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாய வேலைன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கியே இருந்தது. ஒரு வாரத்துல எல்லாரும் செய்து முடிக்கின்ற வேலையை ஆள் பற்றாக்குறையில ஆள் கிடைக்காம ஒரு மாசம் முழுக்குமே அந்த விவசாய குடும்பமே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மக்களுக்கு வந்து இது கவர்மெண்ட் வேலை தானே, இந்த வேலை செஞ்சாதான் காசு வருமா, வேலை செய்யலனாலும் காசு வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு. ஆனா கவர்மெண்ட் வேலைன்றது ஒரு சின்சியரான வேலை. மக்கள் நினைக்கிற மாதிரி கவர்மெண்ட் வேலைனா நம்ம சும்மா இருந்தே காசு வாங்கிடலாம் அப்படின்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. இந்த கவர்மெண்ட்ன்றது மக்களாகிய நாம் நம்ம எல்லோரும் சேர்ந்ததுதான் இந்த கவர்மெண்ட். இந்த வேலையை வந்து நம்ம இன்ட்ரெஸ்டா சிறப்பா செய்யணும், நேர்மையா செய்யணும். நேர்மையா செஞ்சாதான் அதுக்கான கூலியும் நம்ம கரெக்டா பெற முடியும். இப்போ தேர்தல் நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஏரி வேலை செய்யறவங்களை வந்து அரசு அதிகாரிகளும் சரி யாருமே சரி ஏரி வேலை செய்யறவங்களை வந்து சரியா கண்டுக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த ஏரி வேலைக்கு போவாங்க, ஒரு 10 நிமிஷம் வேலை செய்வாங்க, மீதி நேரம் எல்லாமே அவங்க சும்மா கதை பேசிக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு ஒரு கதை பேசிக்கிட்டு இப்படியே தான் அவங்க ஜாலியா காலத்தை ஓட்டிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருந்துட்டு இப்ப திடீர்னு வந்து 2024ஆம் ஆண்டு அரசு நிர்ணயிக்கப்பட்ட அளவு எவ்வளவோ அந்த மண்ணை அளனாதான் 319 ரூபாய் கூலினா அது வந்து அவங்கள வந்து கஷ்டமா இருக்கு அந்த வேலை செய்யறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே சும்மா இருந்து உடல் உழைப்பே இல்லாம சும்மா இருந்து சும்மா இருந்து காசு வாங்கியாச்சு. இப்ப திடீர்னு அவ்வளவு மண்ணு அள்ளணுன்றா அது கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால இந்த 100 நாள் வேலை துறை சார்ந்த அதிகாரிகளும் இவற்றை பற்றி மக்களை வந்து அவங்க போக்கிலே விட்டுறது. அவங்க என்ன வேலை செய்யறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு மண் வாங்குறாங்க, ஒரு வாரத்துக்கு எவ்வளவு மண் வாங்குறாங்க, ஒரு மாசத்துல எவ்வளவு மண் வாருது, இந்த கணக்கை அந்த அளவுக்கு அப்படியே கண்டுக்காம அப்படியே விட்டுறது. இப்போ இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த தொகை கம்மியா கிடைக்கிறதால மக்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ வந்து இந்த மீதி பணம் இப்ப 200 ரூபா தான் கிடைக்குது, 180 ரூபா தான் கிடைக்குதுன்னா அப்ப மீதி 120 ரூபாய் 119 ரூபாய் எங்க போகுது, அப்ப இது யார் எடுக்கிறாங்க இந்த பணத்தை அப்படின்ற மாதிரி இது வந்து தமிழக அரசு இந்த தமிழ்நாடு ஆட்சியை குறை சொல்ற மாதிரி தான் இருக்கு. அதனால 319 ரூபாய் தொகையானது அவர்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றுதான் நம்ம எல்லாருமே நினைப்போம். 2 மணி நேரம் தான் இப்போ 8:30க்கு போறாங்கன்னா 2 மணி நேரம் தான் அவங்க வேலையை செய்யறாங்க. மீதி நேரம் எல்லாமே அவங்க சும்மா தான் இருக்காங்க. அந்தந்த ஊர் பணியாளர்கள் அந்த கணக்கெடுக்கிறவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிளர்க்கு அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஓவர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணியாளர்கள் நிறைய இருப்பாங்க. மீதி நேரங்கள்ல அவர்களை வேலை செய்ய சொல்லுங்க. வேலை செஞ்சு அந்த முழு தொகையும் அவர்களுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க. இது போன்ற நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பதிவிட நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.